வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் கதிரியக்க பிரிவில் வைத்தியர்கள் பற்றாக்குறை, நோயாளர்கள் உயிராபத்தில். பெக்கோ சமனின் சகா துப்பாக்கியுடன் கைது. பயணிகள் பஸ்களில் அலங்கார பொருட்களை பொருத்த தடை. 21 மாதங்களில் 27 கோடி ரூபாய் சொத்து எப்படி வந்தது? நிமலராஜனுக்கு நீதி கோரிய விசாரணை அறிக்கை யாழ் ஊடகமைய ஊடகவியலாளர்களால் யாழில் விநியோகம். வாகனத்தை ஒப்படைத்தார் பிரேமதாசவின் மனைவி. முதல் பரப்புரையை ஆரம்பித்தார் விஜய். இனி தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் கதிரியக்க பிரிவில் வைத்தியர்கள் பற்றாக்குறை நிலவுவதால் நோயாளர்கள் பல சிரமங்களை எதிர்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கதிரியக்க பிரிவில் பணியாற்றி வந்த வைத்தியர் பதவி உயர்வுகள், இடமாற்றம் என வெளியேறியமையால் வைத்தியர்கள் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதனால் நோயாளர்கள் x-ray, ultrasound scanner, MRI scanner உள்ளிட்டவற்றை எடுப்பதற்கு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். அவற்றை யாழ் போதனா வைத்தியசாலையில் எடுப்பதற்கு நீண்ட காலம் காத்திருக்க வேண்டிய நிலை காணப்படுவதால் அதற்குள் நோயின் தீவிரம் அதிகரிப்பதாக நோயாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். சில நோயாளிகள் தனியார் வைத்தியசாலையில் அவற்றை எடுப்பதற்காக பெருமளவு பணம் செலவு செய்கின்றனர். இதனால் யாழ் போதனா வைத்தியசாலையின் கதிரியக்க பிரிவில் வைத்திய பற்றாக்குறையை தீர்க்க உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நோயாளிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கைது செய்யப்பட்டு தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டு வரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான பெக்கோ சமனின் நெருங்கிய சகா ஒருவர் எம்பிலிப்பிட்டிய பகுதியில் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். எம்பிலிப்பிட்டியவின் கங்கையாய பகுதியில் குறித்த சந்தேக நபர் T51 ரக துப்பாக்கி, 97 தோட்டாக்கள், 2 மெகசின்கள் மற்றும் ஒரு இராணுவ சீருடை ஆகியவற்றுடன் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேல்மாகாண வடக்கு குற்றவியல் பிரிவு அதிகாரிகள் நடத்திய விசாரணையின் போது தெரியவந்த தகவல்களின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். மியன்மாரில் சைபர் குற்றங்களுக்காக மேலும் 17 இலங்கையர்கள் வலுக்கட்டாயமாக ஆட்சேர்ப்பு செய்யப்படுவது தொடர்பில் வெளியுறவு அமைச்சகம் வெளிப்படுத்தியுள்ளது. இவ்வாறு ஆட்சேர்ப்பு செய்யப்பட்ட நபர்கள் சுற்றுலா விசாவில் வேலைக்காக மியன்மாருக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ள பகுதி மியன்மாரில் உள்ள தாய்லாந்து எல்லைக்கு அருகில் அமைந்துள்ளதாகவும் மற்றும் கூகுள் வரைபடத்தில் சைபர் கிரைம் ஹாட்ஸ்பாட் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பயணிகள் பஸ்களில் அலங்கார பொருட்களை பொருத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு ஜூன் 2ஆம் தேதியன்று பயணிகள் பஸ்களில் அலங்கார பொருட்களை பொருத்துவதற்கு அனுமதித்து மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தால் சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது. ஆனால் குறித்த சுற்றறிக்கை 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதியுடன் ரத்து செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து நாடளாவிய ரீதியில் விசேட தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெலவின் மகன் ரமித் ரம்புக்வெலவுக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு நேற்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. சுகாதார அமைச்சராக கெஹலிய ரம்புக்வெல பதவி வகித்த 21 மாத காலத்தில் ரமித் ரம்புக்வெல 27 கோடி ரூபாய்க்கும் அதிகமான சொத்துக்களை ஈட்டியுள்ள நிலையில் அதை ஈட்டிய விதம் குறித்த தகவலை வெளிப்படுத்த தவறியமைக்காக அவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு ஈட்டப்பட்ட சொத்துக்களில் சொகுசு வீடு மற்றும் ஜீப் ரக வாகனம் உள்ளிட்ட மேலும் பல சொத்துக்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. கெஹலிய ரம்புக்வெல சுகாதார அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் அவரின் தனிப்பட்ட செயலாளராகவும் ரமித் ரம்புக்வெல பணியாற்றியிருந்தார். குற்றம் சாட்டப்பட்டவர் மற்றும் அவரின் மனைவியின் பெயரில் வங்கிக் கணக்குகளில் நிலையான வைப்புத் தொகைகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் ஆணையம் வெளிப்படுத்தியுள்ளது. மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ஆர். பிரேமதாசவின் மனைவி கேமா பிரேமதாச அரசாங்கத்தினால் தனக்கு கொடுக்கப்பட்ட வாகனத்தை மீண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைத்துள்ளதாக ஜனாதிபதி செயலகம் அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்காக அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்பட்ட சட்டம் மூலம் கடந்த புதன்கிழமை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதனையடுத்து அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட வாகனத்தை மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ஆர். பிரேமதாசவின் மனைவி ஹேமா பிரேமதாச மீண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைத்துள்ளதாக ஜனாதிபதி செயலகம் தெரிவித்துள்ளது. படுகொலை செய்யப்பட்ட நிமலராஜனுக்கு நீதி கோரிய விசாரணை அறிக்கை யாழ் ஊடகமைய ஊடகவியலாளர்களால் யாழில் விநியோகிக்கப்பட்டுள்ளது. யாழ் ஊடகமைய தலைவர் செல்வகுமார் தலைமையில் சக ஊடகவியலாளர்களால் இன்று காலை யாழ்ப்பாண மத்திய பேருந்து நிலையம் அதைச் சூழவுள்ள பகுதிகளில் விசாரணை அறிக்கை விநியோகிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2000 ஆண்டு அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் ஊரடங்கு சட்டம் நடைமுறையில் இருந்தபோது நிமலராஜன் வீட்டுக்குள் புகுந்த துப்பாக்கிதாரிகள் அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதோடு வீட்டிற்குள் கைக்குண்டு வீசி தாக்குதல் மேற்கொண்டனர். குறித்த தாக்குதல் சம்பவத்தில் நிமலராஜன் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் அவரின் தந்தை, தாய் மற்றும் மருமகன் ஆகியோர் காயங்களுக்கு உள்ளாகினர். நிமலராஜன் படுகொலைக்கு கடந்த 25 ஆண்டுகளாக நீதியின்றி நிலைத்து வரும் நிலையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்காக தொடர்ந்து யாழ் ஊடகமையம் குரல் கொடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இன்று திருச்சியில் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார். பின்னர் பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களில் மக்களை சந்திக்கிறார். இந்த நிலையில் சுற்றுப்பயணத்துக்கான இலச்சினையை தமிழக வெற்றிக் கழகம் நேற்று வெளியிட்டது. மேலும் அண்ணா எம்ஜிஆருக்கு நடுவில் விஜய் இருப்பது போன்ற படம் பேருந்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த பேருந்து நேற்று சென்னையிலிருந்து திருச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தொண்டர்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, உங்க விஜ நா வரேன் என்கிற நமது பயணம்தான் தமிழகம் முழுவதுமான மக்கள் சந்திப்பு பயணமாகும். 13ஆம் தேதி காலை 10:35 மணிக்கு திருச்சி காந்தி மார்க்கெட் காவல் சரகம் மரக்கடை எம்ஜிஆர் சிலை அருகில் தொடங்கி அடுத்தடுத்து மக்களிடம் செல்கின்ற அண்ணாவின் ஆணையை மானசீகமாக ஏற்று ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வருகிறேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.